அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் தசாபுத்தி பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அதுலேயுமே ரொம்ப முக்கியமானதுங்கிறது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் மிக துல்லியத்தன்மையை கொடுக்கும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு ஃபோன் கன்சல்டேஷன்லாம் பார்க்கலாம். நேரடியாகவும் என்ன சென்னையில் மீட் பண்ணலாம். ஸோ நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள், அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இன்றைய நாள் பிப்ரவரி 13ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் திருநாள். அற்புதமான நாள். மாசி மாதம் ஆரம்பிச்சாச்சு. மாசி மாதம் ஆரம்பிச்சாச்சுன்னா அதற்கான ஒரு பலன்கள்லாம் நம்ம ஆரம்பிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைய நாளை பார்க்கும் பொழுது மக நட்சத்திரம், சிம்ம ராசி, மாசியில் மகம், பிரதமை திதி, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு உத்திராட நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பிரச்சனைகளில் மாட்டாமல் இருப்பது நல்லது. மெயினாக மறதி தான் ஜாஸ்தியாக இருக்கும், வேறு ஒன்றுமே பெருசாக ஆகாது. காலையிலே போகும்போது கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மாசி மகம் சாதாரணமான விஷயமா? தெய்வ அனுகிரகம் முழுக்க இருக்கணும். அதே மாதிரி லைஃப்பில் எல்லா விதமான உங்க நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லி தாயார் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப யோகியத்தை கொடுக்கும். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் அதிர்ஷ்டம் கைகூடி வரும்னா Simmam, அதே மாதிரி மேஷம், தனுசு, இந்த மூன்று ராசிகளுக்கும் நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் பலவிதமான சங்கடங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னமாக Kadagam, இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். யாருக்கு எடுத்த காரியங்கள் மற்றவர்கள் மூலியமா வேறு ஒரு மொழி பேசக்கூடிய மனிதர் மூலியமா முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம், Kanni, Magaram. யாருக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி கிளாரிட்டியோடு எடுத்து நீங்கள் முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா அதில் ரொம்ப முக்கியமானது மிதுனம், துலாம், கும்பம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கு. மெயினாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் வழிபாடு பண்ண பண்ண இன்றைய நாள் வந்து நிறைய பேருக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடிய மன வலிமை அதிகரிக்கும். ஆண்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஃபேமிலிக்குள்ள சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய பிராப்தம். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே இந்த நாள் நல்ல நுணுக்கமாக பிளான் பண்ணி செய்யக்கூடிய பிராப்தம். யாரோ நம்மளை ஏமாத்திடுவாங்களோ, எந்த விஷயத்தில் நம்ம வந்து ஏமாந்துருவோமோ, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப கரெக்டாக பிளான் பண்ணி செயல்படுத்தணுங்கிறது ரொம்ப கிளியராக இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாகவே இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வல்லப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்துலையுமே கோவப்பட மாட்டீங்க, எந்த விஷயத்துலையுமே அவசரப்பட மாட்டீங்க. நிறுத்தி நிதானமாக பொறுமையாக மற்றவங்க சொல்கிறது என்னன்னு நன்னா புரிஞ்சுக்கக்கூடிய you are a very good listener today. அமோகமான நாள். இந்த மாதிரி நாட்களில் சாதாரணமாக தப்பு நடக்காது. அதனால் அசாத்தியமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நர்த்தன கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக ஒரு காரியத்தை எப்படி அலசி ஆராயணும், பொறுமையாக ஒரு காரியத்தை எப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும், எந்த விஷயத்தை எந்த நுணுக்கத்தோட எந்த கோணத்தோட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மற்றவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னு யாரை கேட்கணும்னா உங்களை தான் கேட்கணும். ஏன்னா கடகராசி நண்பர்கள் அவ்வளோ அளவுக்கு ரொம்ப சூக்ஷமமாக செயல்பட்டு ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகப்படுது. ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லலாம். அதுவும் ஆண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் ரங்கநாச்சியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான நாள் சொல்லலாம். எல்லா காரியங்களிலும் ஈஸியாக உங்களால் ஜெயிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். எந்த விஷயத்துலையுமே பயம் கலக்கம் இல்லாமல் ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் வேலை செய்யக்கூடிய நாள். அதுவுமே இந்த நாள் எந்த விஷயத்துலையுமே வந்து மற்றவங்களே உங்களை கேட்டு தான் வந்து முடிவெடுப்பாங்க. அந்த அளவுக்கு ராணி மாதிரி ராஜா மாதிரி நின்று ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அமோகமான நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷத்திற்காக செலவு செய்வது, எங்கேயார் ஜாலியாக எங்கேயார் நண்பர்களோ எங்கேயார் வெளியே போயிட்டு வருவது, அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளே அந்யோன்யம் பெருகுவது, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் அதிகரிக்கும். ஆனால் லைட்டாக அசிடிட்டி மட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி பெருசாக பாதிப்பு கிடையாது. இங்கே நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷம், இனிமை எல்லாத்துலேயுமே சக்ஸஸ். ஃபண்டாஸ்டிக்கான நாள். சாதாரணமாக இருக்காது. நிறையா பேருக்கு இன்றைய நாள் வேலையில் யாருக்குமே தென்படாத தப்பு, யாருக்குமே தென்படாத சூக்ஷ்மம், யாருக்குமே புரியாத புதிர் எல்லாமே இந்த நாள் உங்களுக்கு புரியும். ஆன்மீகவாதிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி. கெமிக்கல் சம்பந்தப்பட்ட மருத்துவம் சார்ந்த எந்த ஒரு வேலைகளிலுமே ரொம்ப கெட்டிகாரத்தனமாக உங்களை ப்ரூவ் பண்ணிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்துலையுமே அவசரப்படாமல் முடிவெடுக்கிறதுங்கிறது ஒரு சூக்ஷமம். அதே மாதிரி என்ன விஷயம் எந்த பண்ண போகிறோம், எப்படி பண்ணால் ஜெயிக்கும், இந்த மாதிரி யூகனை செய்யக்கூடிய சக்தி இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் உங்களுக்கு. பாக்யஸ்தானம் ரொம்ப நன்னா இருக்குது. அதனால் பாக்யஸ்தானம் நன்னா இருந்ததுன்னாவே உங்களால் எந்த விஷயத்தை பண்ண முடியுங்கிறது கிளாரிட்டி இருக்கும். அசாத்தியமான தைரியமும் அசாத்தியமான தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய நாள். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகமும் நன்னா இருக்கும், எடுத்த காரியங்களும் நன்னா வெற்றி பெறும். அருமையான நாளாக இருக்கப்படுது. அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வ விநாயகப் பெருமான் வழிபாடு, ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டவுட்டு நம்ம உருவாக்குறது இல்லைன்னா டவுட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கறது, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணுவீங்க. அதனால் பொதுவாகவே எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறது, கொஞ்சம் தடையாக ஃபீல் பண்ணுறது, இதெல்லாம் இருந்துன்னு இருக்கும். ஆனால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிளாரிட்டியாக நீங்கள் ஈஸியாக முடியக்கூடிய பிராப்தம் ஏற்படுது. எதுவாக இருந்தாலும் சரி உங்களால் முடிக்க முடியுங்கிற எண்ணம், எந்த விஷயத்தையுமே சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டால் அதை பார்த்து அசந்துடாமல் ஈஸியாக அதை நம்ம முடியுங்கிற ஒரு கிளாரிட்டியோடு இருப்பீங்க. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அது எப்படி செயல்படுத்தணும், ஒரு காரியத்தை எப்படி முடிக்கணுங்கிறது நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுட்டு அதை தகுந்த மாதிரி முடிக்கக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பாராட்டு உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசியில் இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த விஷயத்தை கூட பெருசாக்காம ஈஸியாக முடிக்கணுங்கிற எண்ணம் அதிகரிக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அவசரப்படாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். நிறைய விஷயங்களில் தடை தாமதங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வருவதுங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. அதுவும் இன்றைய நாள் வேறு ஒரு பாஷையை பேசக்கூடிய பெண்ணின் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசியில் இந்த கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு காரியத்தை எடுத்துக்கும் பொழுது அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறது, ரெண்டாவது எடுக்கும் பொழுது அது மற்ற மாதிரி மாற்றங்கள் கொடுப்பது. இந்த மாதிரி மாறி மாறி சில விஷயங்கள் மாறக்கூடிய அம்சங்கள் இருக்குது. அது மோஸ்ட்லி நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களில் வரக்கூடிய தடையை பார்த்து நீங்கள் கொஞ்சம் கூட அசர மாட்டீங்க. இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாதுன்னு சொல்லி ஒரு கொசு அடித்து தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டு நெக்ஸ்ட் லெவலில் போயிட்டே இருப்பீங்க. உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பார்த்து பல பேர் ஆச்சரியப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக மற்றவனை நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுப்பதினால் யாரும் கெட்டு போவதில்லை. இன்றைய நாள் நீங்கள் விட்டு கொடுக்கறதுனால நீங்கள் ஜெயிப்பீங்க. மற்றவங்க எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் மட்டும் இன்றைய நாள் கொஞ்சம் தூக்கமின்மை, கொஞ்சம் லைட்டாக அசிடிட்டி, சில பேருக்கு தேவையில்லாத கன்ஃபியூஷன், இது எல்லாமே இருக்கப்படக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கி நீங்கள் எதையும் தள்ளி விடாமல் கொஞ்சம் கிளாரிட்டியோடு உட்கார்ந்து செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மை நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.